சேர சோழ பாண்டியர்கள் இப்படிதான் நம்ம ஒரு ஒரு வாட்டியும் சொல்றோம் ஆனா நீங்க வரிசைப்படுத்தணும் அப்படின்னா பாண்டியர்கள் தான் முதல்ல சொல்லணும் சிவனுக்கு அடுத்தது முருகர் பாண்டிய நாட்டுக்கு தலைவரான தென்னிந்தியா வந்து பாண்டிய நாடு என்ற பேர்ல தான் இருந்தது தென்னாடு உடைய சிவனையை போட்டு தென்னாடு பூரா சிவன் சொத்து அப்படியே நேரம் முருகருக்கு வந்தது இந்த முருகர் காலத்துக்கு அப்புறம் என்ன பண்றாங்க தான் சொத்தை மூணா பிரிக்கிறார் இதை வந்து அங்கே சிவன் ஃபீல் பண்ணிருக்காரு நான் பிறந்த மொழியை விட நான் கத்துக்கிட்ட சான்ஸ்கிரித்த விட நான் பொண்டாட்டி மூலயமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு கத்துக்கிட்டாலே இந்த மொழி தான் சிறந்த மொழி தான் ஏன் தொன்மையானது வரலாறு இங்கிருந்தா போகுது உலகம் தயாரா தோணி இருக்குது தமிழன் தான் ஏன் தொன்மையானவன் இது நாம அந்த ஊர்ல இருந்து பார்க்கும் தெரியல இந்த ஊருக்கு வந்த பிறகு தான் தெரியுது அப்படின்னு சொல்லி தமிழ் ஆட்சி மொழி ஆகிடும் உலகம் கூட மதுரை தான் ஹெட் குவார்டர் என் சிஸ்டருக்கு சிரோசி அம்பி வர வந்துருச்சு அவர் பிழைக்க மாட்டா வீட்டுக்கு எடுத்துன்னு போனா அப்போ ஒரு ஃப்ரெண்ட் என்ன பண்ணா ஆண்டால் ஸ்ட்ரீட்ல ஒரு டாக்டர் இருக்காரு அவர் பாக்கலாம் அவர் வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார் பழைச்சுக்கிட்டா ஆறு மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த போது எப்படி இருந்தாலும் அப்படி ஆகிட்டான் சார் உடம்பு அந்த ஆள் பேர் சுப்பிரமணியன் அந்த வினாடியில இருந்து நான் முருக பக்தன் அன்னைக்கு பூசி நான் அது தமிழ் கடவுள் முருகன் பற்றி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் ஆய்வு செய்த ஒரே நபர் பிரபல சினிமா இயக்குநரான வி சேகர் அவர்கள் இந்த பூமியில் முருகப்பெருமான் உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு மனிதன் என திட்டவட்டமாக கூறுகிறார் முருகனின் உண்மையான வரலாறை தேடி இயக்குனர் சேகருடன் பயணிப்போம் பாருங்கள் தமிழர்களின் ஆதிப்புள்ளியை தேடிச் செல்லும் இம்முயற்சியின் பெயர் மாமன்னன் முருகன்

அதுக்கு முருகன் தான் அவர் என்ன பண்ணார் அந்த சேர சோழ பாண்டியன்றது முருகனுக்கு முன்னாடி இல்லை சிவன் காலத்திலையும் ஒரே பாண்டிய நடந்தா இருந்தது ஆமா முருகன் காலத்திலையும் ஒரே பாண்டிய எஸ் இதை நான் இப்போ இப்ப சேரர்களை பத்தின குறிப்பினால பாண்டிய மன்னர் பத்தி பேர் வருது சோழர்களை பத்தின குறிப்பினால பாண்டிய மன்னர்கள் பேர் வருது ஆனா பாண்டியர்கள் பத்தின குறிப்பில் பெருசா இவங்களோட பேருக்கு பார்க்க முடியல ஆதிகால குறிப்புகள் அதுல தெரியுது எல்லாருக்கும் முன்னோடியா பாண்டியர்கள் இருந்திருக்காங்க பாண்டியில இருந்திருக்காங்க அதுல என்ன வந்ததுன்னா முருகருடைய சிவனுக்கு அடுத்தது முருகரு பாண்டிய நாட்டுக்கு தலைவரான அப்புறம் இந்தியா வேர்ல்டு போரா வந்து கண்ட்ரோலில் வச்சுருந்தார் பாண்டிய நாடு அவருடைய நாடு மீதியெலாம் அவருடைய கண்ட்ரோல் அவர் அதிகாரத்தை ஏற்றுக்கொட்டவர் வேர்ல்டு போரா அவர் எல்லாத்தையும் அடிமைப்படுத்தலை அது வந்து தான் கண்ட்ரோலில் இருக்கணும் தனக்கு மரியாதை கொடுக்கணும் அவ்வளோதான் இது அவர் கண்ட்ரோலில் வச்சுருந்தது தமிழ்நாடு மட்டும்தான் தென்னிந்தியா மட்டும்தான் கையில் வச்சுருந்தார் அப்படி இருக்கும்போது அந்த தென்னிந்தியா வந்து பாண்டிய நாடுன்ற பேரில் தான் இருந்தது தென் உடைய சேவனையும் போட்டு பின்னாடு முறா சிவன் சொத்து அப்படியே நேரம் முருகர் வந்தது இந்த முருகர் காலத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறாருனா முருகர் வந்து தான் சொத்தை மூணா பிரிக்கிறார் மூணா ஏன் பிரிக்கிறார்னா இவருக்கு ரெண்டு பெண் குழந்தை மட்டும்தான் யாருக்கு முருகர் ஆரவல்லி சூரவல்லி அவன் ஓய்வு பேர் வள்ளி ஆரவல்லி இது வந்து ரெண்டாவது மனைவி யார் ஆரவல்லி சு வள்ளி வந்து முருகனுடைய ரெண்டாவது மனைவி முருகனுக்கு முதல் மனைவி ஒன்று இருக்குது தெய்வாவை இந்த முதல் மனைவி ரெண்டாவது மணிவன் வந்துட்டாவே அது அரசியல் குழப்பத்தை இந்த அரசியல் குழப்பம் தான் காரணம் பாண்டிய நாடு மூணாவது அடையிறதுக்கு காரணம் இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் நூற்றம்பத்தாறு தேசத்துலேருந்து ராஜாக்களை வர வச்சு இங்கே கல்யாணம் பண்ணுறாங்க திருப்பரங்குன்றத்தில் முருகனுக்கு கல்யாணம் நடக்குது அதான் சொல்கிறது உக்ரைனிலருந்து ரோம்லேருந்து ஈகிப்துலேருந்து சைனாலேருந்து எல்லா நாட்லேருந்து நூற்றம்பத்தாறு தேசத்துலேருந்து ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா ஃபேமஸ் கல்யாணம் முருகன் கல்யாணம் தான் வேர்ல்டுலேயே ஸ்டில் இருந்துருக்காரு அப்படி ஒரு ஃபேமஸ் கல்யாணம் நடந்தது அது தெய்வானு ஏன்னா தெய்வானை அப்பா யார் திருமால் சித்தப்பா யார் இந்திரன் அவன் டெல்லிக்கே ராஜா இல்லையா அப்போது அவன் மாமனார் யார் சிவன் ஒய்ஃப் எது மாமியார் யார் மீனாட்சி அம்மா யார் லக்ஷ்மி அப்போ அப்போ அந்த அந்த பாண்டிய நாட்டுக்கு ஆலோசனை தலைவர் யார் பிரம்மா இவ்வளோ ஃபேமஸ் ஒரு இடத்துல வந்து முருகன் கல்யாணம் நடக்குது நல்ல மாதிரியாக கல்யாணம் நடந்தது அப்போ வந்து உலகத்தையே தான் கண்டுகொள்ள கொண்டு வரணும்னு தான் நினச்சாங்க வேர்ல்டு ரூலே வந்து ஃப்ரம் மதுரை மதுரை தான் ஹெட் குவார்டரு ரெண்டாவது தலைநகரம் வந்து டெல்லி அதாவது காசி மூணாவது தலைநகரம் உக்ரைன் அப்போ மூணு தலைநகரத்தை எப்பயுமே ஒரு அரசாங்கத்துக்கு மூணு தலைநகரம் இருக்கும் ஒன்று வந்து சென்ட்ரு ஊருக்குள்ள ஒன்று பாட்ரு ஒன்று எக்ஸ்டர்னல் இந்த மூணு தலைநகரத்தை வச்சு வேர்ல்டை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு தான் சிவனுடைய ஐடியா சிவனுக்கு ஐடியா திருமாலுக்கு ஐடியா ஏன்னா திருமாலுக்கு தான் பிள்ளைங்களே கிடையாது ஒரே ஒரு மருமகன் தானே யார் தெய்வானை தான் பொண்ணு அதனால் அது மிகப்பெரிய மும்மூர்த்திகளில் முக்கியமான ரெண்டு பேர் முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்த வேர்ல்டு அவங்க கண்ட்ரோல் தான் அப்படி ஒரு ஃபேமஸ் பொற்காலம்னு சொல்லலாம் தமிழருடைய பொற்காலம் என்பது முருகனுக்கும் தெய்வானிக்கும் திருமணம் நடந்தது அந்த நடந்தது வந்து பொற்காலம் அந்த வரலாறு தான் வந்து உலக வரலாறு உலகத் தலைவர்கள் அனைவரும் கலந்துக்கிட்ட ஒரு மீட்டிங் எதுன்னா அது வந்து முருகனுடைய திருமணம் ஒருத்தன் கூட வந்து போக மாட்டேன்னு வர மாட்டேன் பத்திரிகை வைக்காம கூட வந்திருப்பான் எனக்கு பத்திரிக்கை வைக்கலாம் என்னாங்க என்னாங்க அது திருமாலுடைய வீட்டு கல்யாணம் சிவன் வீட்டு கல்யாணம் மீனாட்சி வீட்டு கல்யாணம் முருகனுக்கு கல்யாணம் இந்திரன் வீட்டு கல்யாணம் நான் வரேன்னு அப்படி ஓடி வந்தார் அப்படி கல்யாணம் முடிஞ்சு சிறப்பாக உச்ச உச்சக்கட்டம் தமிழனுக்கு வந்து ஏழ்ற அது அந்த உச்சம் யார் தமிழர்களுக்கு அது வந்து ஒரு காலகட்டத்தில் கல்யாணம் முடிஞ்ச உடனே வராங்கல்ல கல்யாணத்துக்கு வந்தாங்கல்ல எல்லாம் ஆறு மாதம் நடந்து வந்தவெல்லாம் ஒரு வருஷம் நடந்து வந்துருப்பாங்க குதிரையில் வந்தவெல்லாம் வந்து ஆறு மாதத்தில் வந்துருப்பாங்க யானையில் வந்தவெல்லாம் கொஞ்சம் அதே மாதிரி ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கும் இப்படி ட்ராவலில் வந்தவங்களை எல்லாரையும் உடனே ஊருக்கு அனுப்ப முடியாது விருந்து கொடுத்து உட்கார வச்சு என்ன அவங்களுக்கு வந்து இளைப்பாரி அவங்க வந்த வாகனங்களுக்கெல்லாம் வந்து தீனி போட்டு ரெஸ்ட்டு கொடுத்து பொன் பொருள் வந்தவங்களுக்கெல்லாம் எல்லாம் கொடுத்து திருப்பி அனுப்புறதுதான் முறை அப்ப வந்தவங்களை எல்லாரையும் வச்சு சிவன் ஒரு புஷால் தனமான வேலை போட்டாரு திருமால கூப்பிட்டாரு ஐயோ இப்படி ஒரு கூட்டத்தை நாம இனி சேர்க்கவே முடியாது இது வந்து ஒரு பெரிய மாநாடு அண்ணா தமிழ் மாநாடு நடத்தினார் இல்லையா உலக தமிழ் மாநாடு இது எது இது இது சுத்தி வருது ரிப்பீட் ஆகுது அது முருகன் கல்யாணத்தில் நடந்த உலக மாநாடு இருக்கு இல்லையா அதுதான் ரிப்பீட் ஆகி அண்ணா காலத்தில் தமிழ் தமிழ் மாநாடாக மாறுது முருகன் கல்யாணத்துலேயே தமிழ் மாநாடு வந்தது வந்த கூட்டத்தை பூரா வச்சு இதை ஏதாவது பயன்படுத்தி ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்றாரு திருமால் யார் சிவன் அவர் சம்மந்தி ஆகிட்டார்ல மாப்பிள்ளை முருகன் எல்லார் என்ன பண்ணணும் சொல்லு ரொம்ப காமராஜன் அண்ணா ஒன்றா சேர்ற மாதிரி அது காமராஜி திருமாலும் வச்சுக்குவான் அண்ணா வந்து முருக விவரம்னு வச்சுக்கோ சிவன் வச்சுக்கோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ண எப்படி இருக்கும் சவுத்தே கொதிக்க வச்சு வச்சு என்ன பண்ணலான்னு வந்தவங்க எல்லாரையும் கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு ஆண்டு விருந்து எல்லாம் நல்லா இருந்து சந்தோஷமாக இருக்க ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியை நாங்கள் சொல்ல போகிறோம் புரியுதா நாங்கள் வந்து இமயமலையில் இருந்தேன் எனக்கு நாகர் சைனா மொழி தெரியும் பிரம்மா வந்து ஆரியர் யூரோப்பில் இருந்து வந்தவர் அவருக்கு வந்து சமஸ்கிருதம் தெரியும் திருமால் உள்ளூர்கார் அவர் ஏற்கனவே தமிழம்தான் அவர் இல்லையா தமிழந்தான் அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை நானும் வந்து பொண்ணு மீனாட்சி கல்யாணம் மட்டும் தான் தமிழம்தான் அதனால் எனக்கு மூணு லாங்குவேஜ் தெரியும் ஆனால் யாம் அறிந்த மொழிகளிலே இப்போல் யாருதானும் இல்லை இதை வந்து சிவன் ஒரு ஃபீல் அன்னிக்காரு நான் பிறந்த மொழியை விட நான் கற்றுக்கிட்ட சயின்ஸ்கிரிட்ட விட நான் பொண்டாட்டி மூலிமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு கற்றுக்கிட்டாலே இந்த மொழி தான் சிறந்த மொழி இதான் என் தொன்மையானது வரலாறு இங்கிருந்தா ஏன் போகுது உலகம் தான் தோணி இருக்குது தமிழந்தான் ஏன் தொன்மையானவன் இது நாம அந்த ஊர்ல இருந்து பார்க்கும்போது தெரியல இந்த ஊருக்கு வந்த பிறகு தான் தெரியுது அப்படின்னு சொல்லி தமிழ் ஆட்சி மொழி ஆகிடும் உலக பூரா மதுரை தான் ஹெட் குவார்ட்டர் தமிழ்நாட்டில் இருக்கிற இப்போ இருக்கிற மதுரை தான் ஹெட் குவார்ட்டரு தமிழ் தான் ஆட்சி மொழின்னு எப்போ முருகன் கல்யாணத்துக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மொத்த பேரையும் வச்சு ஒரு கூட்டம் போட்டு தமிழ் சங்கம்னு ஒன்று ஆரம்பித்து எல்லா புலவர்களையும் வர வச்சு வந்தவங்களுக்கு வந்து நம்ம திருமணத்தில் வந்தவங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவோம் ஏழு இசை நாடகம்லாம் போட்டு கச்சேரியெல்லாம் போட்டு சந்தோஷப்படுத்தோம்ல அந்த மாதிரி எல்லாம் பண்ணி இந்த ஊர் இசை இந்த ஊர் கலை இந்த ஊர் இலக்கியம் எல்லாத்தையும் டெய்லி ஒருத்தர் படிக்க சொல்லி பேச சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த இயல் இசை நாடகம் மூணிய வந்தவனுக்கு பூரா சொன்னால் எல்லாம் ஆச்சரியப்பட்டு சூப்பர் மொழிங்க நீங்கள் சொன்ன மாதிரி தமிழே ஆட்சி மொழி ஆகிடலாங்க அப்படின்னு எல்லாரும் கைத்தட்ட மாதிரி வச்சிட்டேன் உடனே பிரம்மாவுக்கு பிடிக்கலேயே அவர் யூரோப்பில் இருந்து வந்தவர் நமக்கு சமஸ்கிருதம் தான் வரும் மற்றாலும் எதுவும் வராது இவனுங்க இன்னமும் வேற ஒரு மொழியை கொண்டு வந்து உள்ள விடுறானுங்க விட்டு அவர் ஆலோசனை தலைவரை மாற்றி வரங்க மொழி தெரியலன்ட்டு நம்மளை அதனால் நம்ம பதவி காப்பாற்றிக்கணும்னா இந்த தமிழே காலி பண்ணணும்னு நினச்சாரு தகராறு வந்துச்சு இல்லையா தமிழை நான் ஒத்துக்க மாட்டேன் அது வந்து சாதாரண காட்டு முறையாட்டு மொழி கிழக்கு சாதாரண ஜனங்களுக்கு அது ஏ கிளாஸ் ஏ மொழி தான் சமஸ்கிருதமா தேவ பாஷா அப்படின்னா உடனே வாய் தகராறு அதிகமாச்சு முருகூர்த்தி சிறையில் போட்டாரு அதனால தான் திரையில போட்டாரு அப்போ ஒரு மொழி தகராறு தான் பிரம்ம தூக்கி சிறையில் வச்சு இப்போ தமிழ் இந்து பிரச்சனை இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடக்குது இது எப்போ நடந்தது இது அப்படியே நடந்திருக்கா முருகனுடைய திருமணம் முடிந்த கையோடு நடந்த தமிழ்ச்சங்களை வந்த பிரச்சனையில் தான் வந்து தமிழ் ஆட்சி மொழி ஆக்குறதா வானாமா அப்படின்னும் போது தமிழ்க்கு தமிழாக சான்ஸ்கிரிட்டான்ற ஒரு பிரச்சனை வரும்போது இப்போ ஒரு பக்கம் பிரம்மா நிற்கிறாரு இன்னொரு பக்கம் சிவன் நிக்கிறாரு அந்த நடுநிலையா இருக்க வேண்டிய திருமால் இருக்கார்ல அவர் வந்து பிரம்மா கன்வின்ஸ் பண்றையோ என்னே அது கேடுகிற மொழியெல்லாம் எதுக்குயா சான்ஸ்கிரிப்ட் நல்லது என்னாரு இல்லையா மாப்பிள்ள வந்து முருகர் முடிவு பண்ணும் அவர் சொன்னதான் அவர் மாப்பிள்ளை சொல்றதே கேட்பாரு அவரு ஏன்னா கேக்கலான்னு இப்ப இருந்த சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் ஓடி மோதிக்கும்போது திருமால் முடிவு பண்ணியிருந்தாருன்னு பிரச்சனை இல்ல திருமால் இந்த பக்கம் செஞ்சிட்டாரு யார் பக்கம் நம்ம இந்த பக்கம் சிவன் பக்கம் வந்துட்டாரு முருகர் பக்கம் வந்துட்டாரு முருகர் மாப்பிள்ள இல்ல மாப்பிளை போய் குழிச்சு முடியாதுயா மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க கேளுன்னு மாப்பிளை பக்கம் தெளிவிட்டாரு முருகர் சொல்றாரு இது என்ன இருக்கு நான் இந்த ஊர்ல போறேன் எனக்கு தமிழ் தான் தெரியும் தமிழ் தான் சூப்பர் மொழி தமிழ் அப்பா சொல்லிட்டாரு தமிழ் ஆட்சி மொழின்னு அதை வேணும்னா கூட வச்சுக்கலாம் எதை சாஸ்கிருத்துக்கு பேசுகிறோம் பேசிக்கிங்க ஆனால் நாட்டுக்கு ஆட்சி மொழி மக்கள் மொழி தான் ஆட்சி மொழியாக இருக்கும் மொழியே நாலு பெரிய மனுஷன் பேசுகிற மொழியெல்லாம் இருக்கக்கூடாதுயா மக்கள் மொழி தான் மக்களாட்சி இது மக்களாட்சி தத்துவத்தை வந்து சிவன் வைக்கிறார் இவர் என்னன்னா ஒரு சர்வாதிகார ஆட்சி வைக்கிறார் மேலே கற பத்து பேர் தான் அரசியல் கீழே கறவெல்லாம் மடையணம் மடையணும் எல்லாருமே ஆட்சி செய்கிறான் நாட்டை பிரம்மா சொல்கிறார் வல்லரசர் அது வந்து ஒரு கேப்லிஸ்ட் அவ கேப்லிஸ்ட் இவன் வந்து சோசியலிஸ்ட் யாரு அங்கதான் கேப்பிலிஸ்ட் சோசியலிஸ்ட்கே பெரியது யார் கேப்லிஸ்ட் யார் சோசியலிஸ்ட் சோசியலிஸ்ட் சிவன் கேப்லிஸ்ட் இவரே யாரு நம்ம பிரம்மா ஆனா சார் நீங்க சொல்றது ஓகே இப்போ தெளிவா புரியுது ஆனா இதுக்கு சில பேர் சொல்ற கதை என்னன்னு பாத்தீங்கன்னா காலங்காலமா நம்புறதே பிரணவ மதர்த்த சொல்ல சொன்னாரு முடியாது அது தெரியாதுன்னு சொன்னா பிரம்ம பூச்சி ஜெயிலாரு இல்லை தான் நம்ம அது என்ன காரணம் அதெல்லாம் கரெக்டா கேட்ட பாருங்க இப்போ சண்டை நடந்தது இதனால தான் சண்டை நடந்தது புரியுதா இந்த சண்டை வந்து நான் என்ன பண்றாங்க சங்கத்துல உண்மையிலேயே மொழி பிரச்சனை தான் தகராறு புரியுதா தமிழ் மொழிக்கு வேண்டான்னு சொன்னதுக்காக பிரம்மா தூக்கி சிலையில போடுறாரு யாரு பிராமண தலைவர தூக்கி உள்ள போட்டது முருகன் வேணும்னு தான் சொன்னார் தமிழ் யாரு சிவனு அது ஆதரவு தான் கொடுத்தார் திருமாவை ஆனா வேகமா போய் தீவிரமா போய் தமிழுக்கு ஒருத்தவங்க ஒருத்தர் இடைஞ்சல் பண்ணணும் உள்ள போடுறா

இந்த முருகர்லாம் எல்லாம் சொல்கிறது காரணம் அந்த முருகர் தான் முதல் தமிழ் கடவுள் தமிழ் மன்னன் முதல் தமிழ் குரல் தமிழ் தேசிய வாரி ஃபர்ஸ்ட் தமிழ் தேசியம் அதுக்கு தான் தேசிகன் பேர் முருகனுக்கு தமிழ் தேசிகனே பேர் தமிழ் தேசியத்தை முதலில் உருவான இடம் எங்கன்னா முதல் தமிழ் சங்கத்தில் தான் தூக்கி உள்ளே போட்டார் அந்த ஒரு பிரச்சனையினால் அவன் உள்ளே போன பிரம்மா இருக்கான்ல சும்மா இருப்பானா உடனே என்ன பண்ணுறான் ஐயோ ஐயோ வெம்பளை மாட்டிக்கிட்டமேட்டு இவ்வளோ போட்ட உடனே அவர் போய் ஒரு நடித்தான் மன்னிச்சுடுங்க தெரியாதனமாக பேசிட்டு என்னை விட்டுருங்கன்னு சொன்னோன்னே நடிக்கிறத பார்த்துட்டு சிவன் போனால் போது வயசு பெரிய இவரை விட்டுருங்கன்னு சொன்ன உடனே முருகன் சொன்னார் இவன் நடிக்கிறான் அவன் இல்லைப்பா உனக்கு தெரியாதுப்பா அவன் பாவன் அவன் வயசுக்கு மரியாதை கொடுப்பான்னு சொல்லி சொல்லி விட்டேன் வெளியே வந்த உடனே அவன் ஒரு வேட்டு வச்சான் பாருங்க மீனாட்சியை கூப்பிட்டு அம்மா அந்த முருகன் வந்து உங்கள் சிவனுக்கே பிறக்கலம்மா அவன் சிவனுக்கே பிறந்த பையன் இல்லை எப்படிங்க சொல்றீங்க நாங்க தான் போய் கிருத்திகா சிவனுக்கு ஏஜ் ஆகி போச்சு எப்படி குழந்தை பிறக்கும் நாங்க வயசான நேரத்தில் நீங்க ஒரு குழந்தை வேணுன்றீங்க அதனால வேற ஒன்று செட்டப் பண்ணி இவருக்கு பிறக்கல அது வேற மாதிரி பண்ணி நாங்க சிவன் குழந்தை மாதிரி ஆக்கி அந்த பிறக்கிற அந்த பவரே இல்லாத ஒரு ஆளுக்கு இருந்த மாதிரி கணக்கு அமிச்சிட்டோம் இது ரோட்ல பிறந்தது பிளாட் யார் முருகன் இது ஒரு பிளாட் குழந்தை இது இது எப்படி வந்து முருகன் சிவன் குழந்தைன்னு சொல்லி நான் தான் ஜோடிச்சேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சத்தியம் பண்ணேன் இந்த மீனாட்சி நம்பி தொலைக்க இல்லையா அதுலேயும் சிவன்ட்டு வந்து என்னங்க பிரம்மாவே சொல்றாரு இந்த முருகன் வந்து உங்களுக்கு போறது இல்லையாமே ஏய் எனக்கு தான் போறது தெரியும் நானும் அவளுக்கு போய் இதை அவர் தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஜெயிலில் இழந்த மாதிரி தூங்கல போட்டுருப்பாங்க தூக்கில் போட்டாரு அது ஒரு நடந்தது அவர் தூக்கில் போறதுக்கு முன்னாடி இவர் ரோடுக்கு தோட்டி விட்டாரு யார் பிரம்மா அதான் தூக்கில் போடுற தண்டனையை இவர் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவரு அத சண்டை வந்தது அதான் என்னன்னாக்கா கடைசியில் என்ன பண்ணிட்டார்னா அப்படி சொன்னவொடனே மீனாட்சி தப்பு பண்ணிடுச்சு மீனாட்சி தின சொன்ன எங்கள் வீட்டுக்காரர் வந்து நம்பி முருகன் பிறந்தாருன்னு சொல்லி ஊர் பூரா நான் சொல்லி நான் வேற செங்கோல்லாம் வேற கொடுத்துருக்கேன் யாருக்கிட்ட வேல் சக்தி வேலுன்ற வேல்லாம் கொடுத்து முருகனை நான் தத்து எடுத்துட்டேன் ஊரே நம்புது தேன்புள்ள தான் முருகன் சொல்லி அப்புறம் ரெண்டாவது போய் பூ போய் சந்தேகப்பட்டால் நல்லா என்னமோ பைத்திகாரியுமே பேசுகிறேன் அவன் சிவன் பிளட்டே இல்லைம்மா இருந்தால் பரவாயில்லையா நாங்களாம் நெச்சுட்டா இருந்தாலும் சிவனு போய் இப்போ இப்படிலாம் பண்ணுவோமா உண்மையிலே சிவனுக்கு இல்லைம்மா அதனால் அதை நான் முடிவு பண்ணிட்டேன் இன்னும் நம்மளை தூக்கி உள்ளே போட்டான்ல இவன் லைஃப்பை க்ளோஸ் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டான் அதனால் அது ரோடு பிளாட்ஃபார்மாக கிருத்திக்காகவும் ஏதோ ஒரு ரோட்டில் போகிறதுக்கும் பிறந்தது குழந்தை நாங்கள் சிவனுக்கு குழந்தை உருவாகிறதுக்கு அந்த பவர் இல்லை அவர் விந்து பவர் இல்லைன்னு சொன்னால் வீக் ஆகிடும் எப்படியாவது ஒரு ராஜா வந்து ஏற்பாடு பண்ணணும் நாம் இந்த வாரிசு ஒன்று உருவாகணும் ஒரு செட்டப் தானே பரவாயில்ல நான் தான் அவசரப்பட்டு சும்மா உள்ள கோல்மல்லாம் பண்ணி வேறு யாருக்கோ பிறந்த அந்த ஒரு குழந்தை இது சிவன் குழந்தைன்னு சொல்லி சிவனுக்கு கண் கண்ணில் மண்ணை தூக்கி கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்துட்டோமா அது இப்போ ப்ராக்டிக்கலாக வரும்போது தான் தெரியுது தராதாரம் இல்லாதது அது அது இல்லையா யார் முருகர் திட்டத்தாரவர் ஏன்னா தூக்கி உள்ளே போட்டான்ல எவ்வளோ பெரிய ஆளுமா நான் ஒன்றை வளர்த்தேன் அதை வளர்த்தேன் இந்த உலகமே என்னை பார்த்து பயப்படும் பிரம்மாண்ணா ஆனால் என்ன தூக்கி உள்ளே போடுதுன்னா பார்த்துக்கேன் பிளாட்ஃபாரம் பண்ணாது அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை நம்ப வச்சு அது கொஞ்சம் யோசிச்சு அது என்னதாக இருந்தாலும் முருகர் நான் எடுத்து வாழ்த்துட்டேங்க ப்ராமிஸ் பண்ணிட்டேன் வாடாங்கன்னா நான் ஒன்று சொல்கிறேன் இந்த பிளாட் பார்த்து எது முருகர் சிவனுக்கு பிறக்காத அந்த முருகரை விட ஒவ்வொரு பையன் ஒருத்தருக்கான்ல வீர பத்தருக்கு பிறந்தான் அது ஒரு சோல்ஜருக்கு பிறந்தவன் இது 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 வெளியில் ஆள் தெரியாத ஒரு ஆளுக்கு பிறந்தது ஒரு ஆளே தெரியாத ஒரு ஆளுக்கு பிறந்த முருகனை விட அந்த பரவாயில்ல நீ தானே வானான் நீங்கள் இப்போ அப்போன்னு நினச்சேன் இது சிவனுக்கு பிறந்த குழந்தை இது பெட்டராக இருக்கும்னு நினச்சேன் நான் உங்கள் குழந்தை வந்து ஒரு சோல்ஜியருக்கு பிறந்தது அது விநாயகர் யார் வீரபத்திரனுக்கு சரி அது என்னன்னாலும் அதுக்கு வீரியம் என்ன கம்மியாக தான் என்ன இருக்கணும் சோல்ஜியர் மாதிரி தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சேன் அதான் படைத்தலைவன் சிவனுடைய படைத்தலைவன் தான் வீரபத்திர படைத்தலைவன் தானே அது படைத்தலைவன் லெவலுக்கு தான் அதுக்கு மூளை இருக்கும் ராஜாவுக்கு பிறந்தால்தான் ராஜா அளவுக்கு மூளை இருக்கும் அப்படின்னு வானான்ட்டேன் இது அட்ரஸ் தெரியாத ஒன்று பிறந்திருக்குது இந்த முருகன் இது அட்ரஸ் தெரியாததுக்கு இது பெட்டர் தானே அதுக்கு ஓம் புள்ளியை மேலே வரலான்னு உடனே அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா புள்ள பாசம் வந்துச்சு சொன்ன மாதிரி அட்ரஸ் தெரியாத ஒரு முருகனை மேலே ஏற்றுறதை விட அது ஒருவேளை பிளாட்ஃபார்மாக கூட வரலாம் ஒரு பிளாட் பாரத்தில் விவரம் தெரியாத ஒன்று கண் ஒன்று தெரியாத ஒன்று கொண்டு வரத விட சிவனுக்கு பிறகுல ஏன் நம்ம புள்ளியை கொண்டு திடீர்னு அந்த அம்மாவுக்கு ஆசை வந்து விநாயகர் உள்ள வச்சுருக்குன்னு முடிவு பண்ணிச்சு சிவன்ட்டு போய் சொல்லுவேன் ஏ இன்னேம் அந்த பையனை ரோட்டில் விட்டு மாதிரி ஆகிடும் நாம தான் போய் தத்து எடுத்து எல்லாம் எடுத்து கொண்டு வந்து இப்போ முருகனை வானான்னு சொன்னால் நல்லா இருக்குமாண்ணா அதுதான் இல்லைன்னு ஆகி போயிடுச்சு இல்லை இந்த குழந்த வந்தால் என்னான்னு மேலே ஏற்றிட்டாங்க ஏற்றி முருகரை காலி பண்ணுறாங்க வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களை மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணிருக்கோம் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்ருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம் இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டுருக்கேங்க ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க மாயம் ட்ரெண்ட்ஸ்ன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க அப்படியே நம்ம சேனலே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்